ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதத்தினுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பதிவில் பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், என்னென்ன விஷயங்களில் கவனமாக நீங்கள் வந்து செயல்படணும் அப்படின்றத பற்றியும் தான் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதமான ஜூன் மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன்களை தாங்க கொடுக்க போகுது. ஏன்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளில் சுக்கிர பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எல்லாம் வந்து வாரி வழங்க போறாரு. மேலும் தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு நேரமாக மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கிரக பெயர்ச்சிகளாக இருக்கக்கூடிய வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்னு பல்வேறு முக்கியமான கிரக பயிற்சிகள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலுமே கூட இந்த மூன்று முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியால் ஜூன் மாதத்துல இருந்து மிதுனராசி நேயர்களுக்கு பல அற்புதமான வாய்ப்புகளானது கிடைக்க போகுது. மேலும் இந்த டைம்ல ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாகவும் இருக்கணும். அதை பற்றி நம்ம வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு வந்து பயிற்சியாகிறாருங்க. ஸோ ஆனி 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுன ராசிக்குள்ளே வந்து பயிற்சியாக போகிறாரு. மேலும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குரு அங்கு புதனோட சேர்ந்து வந்து இருக்க போகிறாரு. புதன் பகவான் 22ஆம் தேதி கடகராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதே போல் கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் தான் வந்து இருக்க போகிறாங்க. இந்த கிரக அமைப்புகளின்படி மிதுன ராசி நேயர்களுக்கு பல அற்புதங்களானது ஏற்பட இருக்கு. மேலும் இந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதியில் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஏகாதசி வந்திருக்குங்க. 8, 23 அந்த ரெண்டு தேதிகளிலுமே பிரதோஷம் வருது. அதைத் தொடர்ந்து 25ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வந்திருக்கு. மேலும் பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோன்னா இந்த மாதத்தில் நிறைய மழை, புயல் இதெல்லாம் வந்து பாதிப்புகளுக்கு உள்ளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். அதுவும் ஆந்திரா பகுதியில் தான் நிறைய மழை புயல்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிதுன ராசினருக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசினர்களை பொறுத்த வரைக்கும் முன்னாடி நின்று உதவக்கூடிய, சாதனை படைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்கு உதவுவதில் இவங்க மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அதாவது பஞ்சாயத்து பேசுறது, நல்ல தீர்ப்புகள் சொல்கிறது, இதிலெல்லாம் இவங்க பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வல்லமை படைத்தவர்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இவங்க கூட யாராவது ஒருவர் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ தனியாக இருக்க விரும்ப மாட்டாங்க. உங்களுக்கு ஜூன் மாதம் மிக சிறப்பாக இருக்க போகுது. தலை சிறந்த யோகங்கள் எல்லாம் வந்து சேரப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. மிதுன ராசியை உடையவர்கள் பொதுவாக பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்களாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே சிறப்பாக இருக்க போகுது. அதிகபட்சம் நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு நிலையில தான் வந்து இருப்பீங்க.
இவங்களுக்கு இந்த மாதத்தில் 11வது இடத்துல சுக்கிரன் வர்றதுனால கலைத்துறையில் மிகப்பெரிய வெற்றியை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. ஏதாவது ஒரு வகையில் சாதனை படைக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் வந்து காத்துட்ருக்குங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அந்த டைமில் உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக அதை பயன்படுத்துங்க. மேலும் அந்த வாய்ப்புகளால் புகழினுடைய உச்சத்துக்கே நீங்கள் வந்து போவீங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ கடந்த காலத்தோடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரிஞ்சிடும், இப்போ இருக்கிறது முன்னாடி இருந்ததை விட சிறப்பாக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுவும் குறிப்பாக மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மீடியாவினுடைய வெளிச்சம், புகழ் எல்லாத்தையும் வந்து பெற போகிறீங்க. ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக கூட இந்த ஜூன் மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாங்க. பல வகையிலுமே பல முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. குறிப்பாக பொருளாதாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. எப்போதுமே பிறருக்கு கொடுக்கக்கூடிய பணம் திரும்ப வராது அப்படிங்கிறதுனால காசு பணம் இதெல்லாம் கொடுக்கறதுல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருந்துக்கணுங்க. கடந்த ஒன்றரை ஆண்டாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த காசு பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மாறப்போகுது. 12வது இடத்துல விரய குருவாக இருந்ததுனால பண விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள் வந்து நீங்கள் பார்த்துருக்குவீங்க. ஆனால் இனி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஆனால் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு கூட ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. குடும்பத்தை சமாளிக்க முடியாத நிலையெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாமே பாஸ்ட். இனிமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதை பற்றிலாம் எந்த ஒரு கவலையுமே உங்களுக்கு தேவையில்லாதது. ஏன்னா இனிமேல உங்களுக்கு நிலைமைகள் எல்லாமே அப்படி டோட்டலாக வந்து மாறப்போகுதுங்க. அதுவும் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவுகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் கவலையே படாதீங்க. கட்டாயமாக இந்த மாதத்தில் உங்களுடைய வீட்டில் புதுசாக உறவுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம். உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வந்து கொண்டு வர போகிறீங்க. ஸோ குடும்பத்தில் சந்தோஷம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மனைவி, மக்கள் இவங்க கிட்டலாம் இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாகும். கட்டாயமாக குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருக்காரு. சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி இது எல்லாத்துக்கும் தான் அவர் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. அது லாபஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ உங்களுடைய மனைவியினுடைய பக்கபலம் அப்படின்றது சூப்பராக இருக்குங்க. மிதுனராசியை உடையவர்கள் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக. அதே கணவனாக இருக்கீங்க அப்படின்னா மனைவியினுடைய பக்கபலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கவலையப்படாதீங்க. நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. இந்த டைமில் அவங்களுடைய உறுதுணையால் பல நன்மைகளை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. 11வது இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா யோகமான குடும்ப வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. கட்டாயமாக குடும்ப வாழ்க்கை இது வரைக்கும் இல்லாததில் நீங்கள் மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஒருவேளை இது வரைக்கும் மோசமான நிலைமைகளில் மன உளைச்சல்களில் இருந்துட்டு இருந்தவங்க கூட இனி சூப்பரான ஒரு பொசிஷனுக்கு வந்து வந்துடுவீங்க.
உங்களுடைய மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் இருக்குங்க. அவங்களுடைய வெற்றிகள் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ சிறப்பான ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. கட்டாயமாக குடும்பத்தில் நல்ல ஒரு செய்தி வந்து சேரும். திருமணமாகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண பாக்கியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. மொத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்கள் வீட்டில் ஒரு மகிழ்ச்சியானது ஏற்பட போகுதுங்க. யாரெல்லாம் உங்களில் இது போல் மகிழ்ச்சியை எதிர்நோக்கி காத்துட்ருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மிதுனராசினியர்கள் உங்களுடைய குடும்பத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மிதுனராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா 10வது இடத்துக்கு அதிபதியாக குரு பகவான் வந்திருக்காரு. ஸோ குரு தற்போது உங்கள் ராசியில் வந்து இருக்கிறதுனால நல்ல தொழில் அமையும். தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ் வந்து அடைய போகிறீங்க. ஸோ இந்த டைமில் புகழ் பெறக்கூடிய அளவுக்கு நீங்கள் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. தொழிலால் நல்ல பண வரவு உங்களுக்கு வந்து இருக்குங்க. இது வரைக்கும் எந்த விதமான தொழில் வாய்ப்புகளுமே எனக்கு கிடைக்கல அப்படின்றவங்களுக்கும் கட்டாயமாக இந்த டைமில் வாய்ப்புகள் இருக்குது. வருமானம் இரட்டிப்பாகிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டகரமான காலமாக இருக்குங்க. குறித்து வச்சுக்கோங்க. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. நல்ல செல்வ செழிப்பு, தொழிலில் உயர்வு எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. வெளிநாடு போகணும் வேலைக்காக அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேரும். இதனால் வரைக்கும் நீங்கள் தடைகளை பார்த்துருக்கலாம். ஆனால் இனி இந்த தடைகள் எல்லாமே வந்து விலக போகுது. ஸோ கட்டாயமாக உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புகள் தான் வந்து காத்துட்டு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதுவும் உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. பாஸ்போர்ட், விஷா இந்த விஷயத்துலலாம் கூட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நிறைய வதந்திகள் ஏற்பட தான் செய்யும். அதெல்லாம் வந்து புறம் தள்ளிட்டு தூக்கி போட்டுட்டு நீங்கள் முன்னோக்கி வந்து நகர ஆரம்பிக்கணும். யார் என்ன வேணால் பேசட்டும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களுடைய வேலையில், உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தில் மட்டும் பாருங்கள். பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்க அங்கேயே தான் இருப்போம். ஆனால் நீங்கள் முன்னோக்கி வந்து நகர போகிறீங்க. ஸோ வெற்றி வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்காக காத்துட்ருக்கு. அற்புதமான ஒரு நேரங்க. வேலையில் மாற்றத்துக்கான அருமையான நேரமாக இருக்குது. ஸோ வேலை மாறணுன்றவங்களாம் அந்த டைமில் வந்து கண்டிப்பாக மாறிக்கோங்க. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஸோ இது வரைக்கும் இருந்து வந்த தேக்க நிலைகள் எல்லாமே மாறும். குறிப்பாக +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே நல்லா வந்து படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல கல்லூரிக்கு வந்து போய் சேருவீங்க. உயர்கல்வி நினைத்த கல்லூரிகளில் உங்களுக்கு நினைத்த துறையில் வந்து கிடைக்கிறதுக்கான யோகங்கள் எல்லாம் இருக்குது. அதுவும் குறிப்பாக கணினி வணிகவியல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பாகவே வந்து இருக்க போகுதுங்க. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக நமக்கு எல்லாமே நல்லது நடந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு சில கிரகங்கள் நமக்கு பாதிப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வரிசையில் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி நேயர்கள் உங்களுக்கு முடியும்னா ஏதாவது ஒரு நாளில் மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரியை போய் வழிபாடு செய்துட்டு வாங்க.
ஆனால் அவங்கள வழிபாடு செய்துட்டு வந்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வேலைகளாக இருக்கட்டும், ரொம்ப அற்புதமான மாற்றத்தோடும் நல்ல ஒரு பலன்களோடும் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுவும் குறிப்பாக அமாவாசைக்கு போயிட்டு வாங்க, அதுதான் இன்னும் கூடுதலான நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு, திருமணம், சந்தோஷம் இது எல்லாமே உண்டாகக்கூடிய காலகட்டங்களில் கண்டிப்பாக இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளையும் செய்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு இன்னும் ரெட்டிப்பாகவே வந்து கிடைக்கும். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் அதை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.